ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் பிரபஞ்ச கூற்று, மனிதன் பொருளை சேர்த்து வைத்துவிட்டு அருளை தேடி அலைகின்றான். அதாவது நோயை சேர்த்து வைத்துவிட்டு ஆரோக்கியத்தை தேடி அலைவது போல். இதில் பிரபஞ்சம் கூறுவது அருள் ஆரோக்கியம் போன்றது, பொருள் நோய் போன்றது. பொருள் தேவை, அது அளவுக்கு அதிகமானால் நோயாக மாறிவிடும். சித்தர்கள் கூற்று, அதிகமான பொருள்கள் சேர்த்தவுடன் இல்லாதவர்களுக்கு அளிக்கும்போது அந்த பொருள் நோயாக இருந்தாலும் ஆரோக்கியமாக மாறும் என்று இறைவனின் கூற்று. அப்பன் முருகனருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.